அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஷா Allah நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற Submitters Perspective ஆர்டிக்கல் வந்து August 2018 எடிஷன். ஆர்டிக்கலோட தலைப்பு நான் கடவுளுக்கு உரியவர்கள் என்பதில் உள்ள அளவிட முடியாத அழகு. ஸோ நம்ம வந்து மக்கள் வந்து ரொம்ப ரேராக தான் நம்மளுக்குள்ள இந்த கேள்வியை நம்ம வந்து கேட்டுக்கிறோம். அதாவது நம்ம எங்கே இல்லை யாருக்குரியவர்கள் அப்படின்னு. அப்படி இந்த கேள்வி நம்மக்கிட்ட வர்றப்போ நம்ம மைண்டுக்கு வர்றது என்னவாக இருக்குது அப்படின்னா, நிறைய மக்கள் வந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நம்ம வந்து நம்ம குடும்பத்தை சார்ந்து இருக்கிறோம், நம்ம குடும்பத்திற்குரியவங்க, இல்லைன்னா நம்மளோட சமூகத்தை நினைக்கிறோம், ஒரு குரூப்போ இல்லை வந்து நம்மளோட சொசைட்டி, நம்மளோட கம்யூனிட்டி, இல்லை ஒரு ஆர்கனைசேஷனோ, இல்லை நம்ம வேலை பார்க்குற ஒரு இடமோ இங்கே சார்ந்தவங்க, இல்லைன்னா நம்ம வந்து நம்மளோட நாட்டுக்குரியவர்கள், நாடை சார்ந்தவர்கள் அப்படின்ற எண்ணம் தான் நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு வருது. ஆனால் Quran இல் வந்து இந்த கேள்வி ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்குது. சூரா 23 வசனம் 84 எல்லாம் கேட்குறாங்க, இந்த வானங்கள் மற்றும் அதில் இருக்கிற எல்லாருமே வந்து யாருக்குரியவங்க, உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு மட்டும் தெரியுமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. So to whom belongs the earth and everyone on it if you know அப்படின்றது அவங்க வந்து கேட்கப்படக்கூடிய கேள்வியாக வந்து இருக்குது. அப்போ இதுக்கான பதில் வந்து ரெண்டு எக்ஸாம்பிளில், அதாவது ரெண்டு வசனங்களில் வந்து சொல்லப்படுது. சூரா 4 வசனம் 126 வந்து வானங்கள் மற்றும் பூமியில் உள்ள அனைத்தும் கடவுளுக்குரியது, அவர் தான் வந்து முழு கட்டுப்பாடில் வந்து எல்லா பொருட்கள் மீதும் முழு கட்டுப்பாடில் அவர் தான் வந்து இருக்கார் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் சூரா 10 வசனம் 66 ஸோ அப்சல்யூட்டாக முழுமையாக எல்லாமே வந்து வானங்களில் இருக்கிற எல்லாமே சரி, பூமியில் இருக்கிற எல்லாமே சரி, எல்லாமே வந்து கடவுளுக்குரியது. இதை யார் வந்து கடவுளுக்கு பதிலாக இணை தெய்வங்களை அமைச்சுக்கிறாங்களோ அவங்க ஆக்சுவலாக வந்து எதையுமே ஃபாலோ பண்ணல, ஒன்றுமே இல்லாத ஒன்றை வந்து அவங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து அவங்க தான் நினச்சிக்கிறாங்க நம்ம எதையோ ஒன்று வந்து நம்ம வந்து பின்தொடர்ந்துட்டு இருக்கோம், அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. ஆனால் அவங்க வந்து யூகிக்க மட்டும்தான் செய்கிறாங்க, அவங்க ஃபாலோ பண்ணுறது வந்து உண்மை கிடையாது. ஸோ சின்ன பசங்க கிட்ட நம்ம இந்த கேள்வியை கேட்டோம் அப்படின்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நான் வந்து என்னோட அத்தாவோட பிள்ளை, இல்லைன்னா என்னோடய அம்மாவோட பிள்ளை அப்படின்னு தான் நம்ம சின்ன பசங்க வந்து சொல்லுவாங்க. So I belong to my daddy, இல்லைன்னா மாமி யாரை ரொம்ப பிடிக்குமோ இல்லை யாருக்கு அவங்க க்ளோஸோ அவங்கள வந்து சொல்லுவாங்க.
அதே மாதிரி இப்போ சின்ன பசங்க வந்து ஒரு பயந்த சுச்சுவேஷனில் இருக்கிறப்போ, இல்லை எதையாச்சும் பார்த்து பயந்துருச்சுங்க அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு தேடக்கூடிய ஆளாக வந்து யார் இருப்பாங்க அப்படின்னா அவங்களோட பெற்றோர்களாக தான் வந்து இருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட போய் கொஞ்சம் அவங்கள வந்து கட்டி பிடிச்சிக்கிறப்போ, இல்லை அவங்க பக்கத்தில் இருக்கிறப்போ, ஒருத்தர்கிட்டயோ இல்லை ரெண்டு பேர்கிட்டையுமே, அம்மா அத்தா கிட்ட ரெண்டு பேர்கிட்டையுமே இருக்கிறப்போ அவங்க வந்து சேஃபாக வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அதே வந்து இப்போ வந்து ஒரு குரூப்பாக மக்கள் இருக்கிறப்போ, நிறையா மக்கள் இருக்கிறப்போ, இல்லை அது வந்து அவங்களுக்கு தெரியாதவங்க, முன்ன பின்ன தெரியாதவங்க இருக்கிறப்போ அவங்களோட பெற்றோர்களை அவங்களால பார்க்க முடியல அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் நிறையா டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அவங்களுக்கு இருக்கிறப்போ, அவங்களோட அதாவது நிறையா டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கிறப்போ பேரண்ட்ஸே வந்து அவங்க மறந்துடுவாங்க. ஜாலியாக விளையாண்டுட்டு அந்த விளையாட்டுலேயே அவங்க வந்து மூழ்கி போய் இருக்கிறப்போ பெற்றோர்களை வந்து அவங்க தேட மாட்டாங்க. ஆனால் வந்து எப்போ அவங்களுக்கு வந்து ஒரு பயமாக இருக்கோ, இல்லை வேறு வேறு எதில் எப்போ வந்து மைண்டு போதோ, அப்போ தான் வந்து உடனே நம்மளை சுற்றி யார் இருக்கா, நம்மளுக்கு நெருக்கமான பெரியவங்க இருக்காங்களா, நம்மளை பார்த்துக்கொள்றக்கூடிய அளவுக்கு பெரியவங்க இருக்காங்களா, நம்மளை பாதுகாக்கக்கூடிய அளவுக்கு பெற்றோர் யார் இருக்கா, பெற்றோர் இருக்காங்களா, நம்மளுக்கு தெரிஞ்சவங்க யார் இருக்காங்கன்றதான் அவங்க ஃபஸ்ட்டு தேடுவாங்க. ஸோ இதே தான் நம்ம வாழ்க்கையிலையும் நம்மளும் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த வாழ்க்கையோட இதில் நம்ம வந்து மூழ்கி போயிடுறப்போ, இந்த உலகம் சார்ந்த விஷயங்களில் நம்ம மூழ்கி போயிடுறப்போ, எப்படி வந்து குழந்தைகள் வந்து விளையாட்டில் மூழ்கி போயிருக்கப்போ பெற்றோர்களை மறந்துடுறாங்களோ, அதே மாதிரி நம்ம இந்த உலக வாழ்க்கையோட விஷயங்கள்லையும் இதோட வேனிட்டிஸ் இதுலேயும் நம்ம வந்து மூழ்கி போயிருக்கிறப்போ நம்ம வந்து நம்மளோட ரட்சகரை வந்து மறந்துடுறோம். ஸோ ஷைத்தான் தான் வந்து போதை மூலியமாகவும் அதே மாதிரி கேம்பிளிங் மூலியமாகவும் ஒருத்தர் மக்களுக்கு நடுவில் வந்து வெறுப்பையும் கோபத்தையும் அவன் தான் வந்து உண்டாக்குறான். ஏன் அப்படி செய்கிறான் அப்படின்னா, கடவுளை நினைவு கூர்றதுலேருந்து நம்மளை வந்து தடுக்கிறதுக்காக தான், நம்மளை திசை திருப்புறதுக்காக தான் வந்து செய்கிறான். அது மட்டும் இல்லாமல் தொடர்பு தொழுகைகளை கடைபிடிக்காமல் நம்மளை வந்து திசை திருப்புறதுக்காக தான் வந்து இதை வந்து செய்கிறான். நம்ம வந்து திரும்ப வந்துட மாட்டோமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நீங்கள் வந்து திருந்த மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நம்மளோட தொடர்பு தொழுகையானது நம்ம வந்து டெய்லி தொழக்கூடிய தொடர்பு தொழுகையாவது நம்ம யாருக்கு உரியவங்க அப்படின்றத நம்மளுக்கு ரிமைண்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா வந்து இருக்குது. சூரா 29 வசனம் 64 படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த உலக வாழ்க்கை வந்து வீண் பகட்டு மற்றும் விளையாட்டை தவிர இது வந்து எதுவுமே கிடையாது. அதே வந்து ஹியர் ஆஃப்டரோட இருப்பிடம், தங்குமிடமானது அதுதான் வந்து உண்மையான வாழ்க்கை, நீங்கள் மட்டும் அறிந்திருந்தால் அப்படின்னு சொல்லிட்டு Allah நம்மக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. சூரா 31 வசனம் 33 மக்களே, நீங்கள் வந்து உங்களோட இரட்சகருக்கு வந்து பயபக்தியோடு இருங்க. அதே மாதிரி தன்னுடைய தந்தை தன்னுடைய சொந்த பிள்ளைக்கு உதவ முடியாத அந்த நாளுக்கும், அதே மாதிரி ஒரு குழந்தை இல்லை ஒரு குழந்தை வந்து தன்னோட சொந்த அத்தாவுக்கே உதவ முடியாத அந்த நாளை குறித்து நீங்கள் வந்து அஞ்சு கொள்ளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா Allah வோட ப்ராமிஸ் தான் வந்து உண்மையானதாக இருக்குது, அதுதான் வந்து truth. ஸோ இந்த உலக வாழ்க்கையில் வந்து நீங்கள் டிஸ்ட்ராக்ட் ஆகி மூழ்கிறாதீங்க. இந்த மாயையினால் நீங்கள் வந்து கடவுள்கிட்ட இருந்து திசை திருப்ப பற்றாதீங்க அப்படின்னு சூரா 31 வசனம் 33லேருந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். ஸோ டாக்டர் ஆப்ரஹாம் மாஸ்லோ அப்படின்ற வந்து ஒரு சைக்காலஜிஸ்ட், அவர் வந்து இறந்துட்டார். அவர் வந்து என்ன அவரோட ஸ்டடியில் அவர் வந்து என்ன கண்டுபிடிச்சிருக்காரு அப்படின்னா, ஸோ நம்மளோட அதாவது மனிதர்களை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு விஷயமா, அதுக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா என்ன இருக்குது அப்படின்னா, நம்ம எதை சார்ந்தவங்க இல்லை எதையாச்சும் சார்ந்து இருக்கிறது, யார் மேலேயாச்சும் டிபெண்ட்டாக அதோட இன்க்ளூடடாக இருக்கிறது வந்து இன்க்ளூசிவாக இருக்கிறது வந்து நம்மளோட ஒரு தேவையாக வந்து இருக்குது. ஸோ மனிதர்களோட 8 பேசிக் அடிப்படை தேவைகளில் நம்மளோட மனிதனுக்கு என்னென்னலாம் தேவை அப்படின்றதுல பார்க்கும்போது இதுவும் அதாவது நம்ம ஒரு இதுக்கு வந்து நம்ம பிலாங்கிங்காக இருக்கணும் அப்படின்றது வந்து ஒரு முக்கியமான மனிதரோட தேவையாக வந்து இருக்குது. எப்படி வந்து நம்மளுக்கு உடல் ரீதியாக பல தேவைகள் இருக்கோ, பேசிக் நீட்ஸ் வந்து இருக்கோ, அதே மாதிரி பாதுகாப்பு தேடி நம்மளுக்கு வந்து சில தேவைகள் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சில நபர்கள் வந்து அவங்களோட பாசிட்டிவாக அவங்களோட இதை மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கு, செல்ஃப் எஸ்டீம் மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கு ஒரு சில தேவைகள் வந்து இருக்கும். அதே மாதிரி வந்து இதுவும் வந்து நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு உரியவங்க இல்லை ஒரு இடத்துக்கு உரியவங்க, அதே மாதிரி நம்மளுக்கு அவங்கக்கிட்டேருந்து அன்பு கிடைக்கிது அப்படின்றது வந்து மனிதனுக்கு வந்து மன ரீதியாக அது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்றா வந்து இருக்குது. ஸோ அப்படி நம்ம வந்து ஒரு இடத்துல இது வந்து நம்மளோட வீடு, நம்மளோட குடும்பம், நம்மளோட நாடு அப்படின்னு இல்லை நம்ம வேலை செய்கிற இடம், நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம ஃபேமிலின்னு நம்மளோட சர்க்கிள் அப்படின்னு நம்ம சர்க்கிள் நம்ம நினைக்கிற இடத்துல நம்ம இருக்கிறப்போ நம்மளோட மனநிலை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம வந்து அங்கே ரொம்ப கம்ஃபர்டபுளாக சேஃபாக ஃபீல் பண்ணுற மாதிரி ரிலாக்ஸ்டாக இருப்போம். இப்போது யாருமே தெரியாத ஒரு ஸ்ட்ரேஞ்சர்ஸுக்கு நடுவில், ஒரு Group ஆஃப் ஸ்ட்ரேஞ்சர்ஸ்க்கு நடுவில் இருக்கிறப்போ வந்து என்னடா யாருமே தெரியலையே அப்படின்னு வந்து நம்ம வந்து யோசிப்போம்.
நம்மளை வந்து ரொம்ப தனிமையாக ஃபீல் பண்ணுவோம் அந்த இடத்துல. ஸோ வந்து ஒரு கம்யூனிட்டியோ இல்லை அது ஒரு நபராகவும் இருக்கலாம், இல்லை வந்து ஒரு Group ஆஃப் பீப்புளாகவும் இருக்கலாம். ஸோ நம்மளுக்கு அந்த பிலாங்கிங் அப்படின்ற சென்ஸ் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்றா வந்து இருக்குது. இது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு உறவு முறையை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. அதே மாதிரி வந்து அந்த பர்சனோடையோ இல்லை அந்த விஷயத்தோடையோ அந்த இடத்தோடையோ நம்ம வந்து அட்டாச்சாக ஃபீல் பண்ணுறோம். இது மட்டும் இல்லாமல் நிறையா எமோஷ்னலாக வந்து நம்மளுக்கு ரொம்ப வந்து இது வந்து தேவையான ஒன்றா வந்து இருக்குது. ஸோ இது எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம வந்து சின்ன குழந்தையா இருக்கிறப்பயே இருந்து நம்ம வந்து நம்மளோட பெற்றோர்களோட அரவணைப்புலேயே தான் நம்ம வந்து இருக்கணும்னு நினைப்போம். ஸோ அது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சேஃபான பிளேஸாக நம்மளை வந்து ஒரு காமாக வந்து பேபிஸை வந்து வச்சுருக்குது. அவங்க வந்து அவங்க அம்மா கிட்டேயே இருந்துச்சுன்னா பாப்பா வந்து சேஃபாக இருக்கும், அந்த மாதிரி சேஃபாக இருக்கும் அப்படின்ற ஃபீலிங்கில் வந்து பேபிஸ் வந்து இருக்கும். அதே மாதிரி நம்ம வளர வளரவும் சரி, நம்ம பேரண்ட்ஸ் கிட்டே இருக்கிற போது நம்ம சர்க்கிள் வந்து கொஞ்சம் பெருசாகிக்கிட்டே வருமே தவிர, பட் ஆனால் வந்து நம்மளுக்கு அந்த ஃபீலிங் வந்து மாறாது. அது வந்து எப்போவுமே நம்மளுக்கு வாழ்நாள் முழுக்க அந்த ஃபீலிங் வந்து நம்மளுக்கு வந்து தேவைப்பட்டுக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இது வந்து நம்ம அல்டிமேட்டாக நம்ம வந்து நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம எல்லாருமே வந்து கடவுளுக்கு உரியவங்க. ஸோ அவருக்கு தான் நம்ம வந்து உரியவங்க அப்படின்றதுல வந்து நம்ம வந்து நம்ம வந்து அதை தான் நம்ம மனசில் வந்து வச்சுக்கணும். ஸோ நம்ம குழந்தை பருவத்தில் இப்போ தான் பார்த்தோம். குழந்தை பருவத்திலேருந்து நம்ம யாருக்கு உரியவங்க அப்படின்னு பார்க்குறப்போ நம்ம பேரண்ட்ஸு, ஃபேமிலி, அதுதான் நம்மளுக்கு வந்து பெரிய விஷயமா வந்து நம்மளுக்கு வந்து தெரியுது. இது வந்து மனிதர்களுக்கு வந்து அப்படியே ஒரு மற்ற மனிதர்களோட அட்டாச்மெண்ட்டில் மற்றதோட அட்டாச்மெண்ட்டில் இருக்கிறது வந்து ரொம்ப அத்தியாவசியமாக ஒன்றா வந்து இருக்குது. ஸோ சின்ன பிள்ளையாக இருக்கிறப்போ தான் நம்ம வந்து நம்மளோட சைல்ட்ஹுட்டில் நம்ம வந்து ஃபேமிலினா நம்மளோட க்ளோஸ் சர்க்கிளாக மட்டும்தான், பேரண்ட்ஸு, சிஸ்டர்ஸ், சிப்ளிங்ஸ் இல்லைனா கசின்ஸ் அவங்களோட தான் வந்து இருக்கும். இப்போ வளர வளர வந்து அதோட சர்க்கிள் வந்து பெருசாகிக்கிட்டே வந்து வருது. ஸோ இது வந்து இதோட பாதிப்புகள் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இது எந்த அளவுக்கு நம்மளுக்கு முக்கியமான ஒன்றா இருக்குது அப்படின்னா, இப்போ நம்ம வந்து அந்த இடத்துல நம்மளை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்கலை, இல்லை நம்ம ஒரு Group ஆஃப் பீப்புள் வந்து நம்மளை அக்செப்ட் பண்ணிக்கல அப்படின்னா, இல்லை அவங்கக்கிட்டேருந்து நம்மளுக்கு வந்து அன்பு கிடைக்கல, நம்ம வந்து அவங்கள முக்கியமான ஒருத்தவங்களா நம்ம அன்பு செலுத்துகிற ஒருத்தவங்க வந்து நம்மளுக்கு திரும்ப அன்பு செலுத்தலை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, அந்த நபர் வந்து ரொம்ப சோகமாயிடுவார். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து தனிமையாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுவார், டிப்ரெஷன் வந்துடும். ஸோ இந்த மாதிரியான எமோஷ்னல் ட்ராபேக்ஸ் எல்லாமே வந்து நிறையா வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம எப்படி நம்மளை வந்து இது பண்ணிக்கிறது, காப்பாற்றிக்கிறது? அது மட்டும் இல்லாமல் நம்ம யாருக்கு உரியவங்க அப்படின்றத நம்ம வந்து அறிஞ்சிட்டோம் அப்படின்னா, மற்ற மக்கள் நம்மளை எப்படி ட்ரீட் பண்ணாலும் சரி, நம்ம எதிர்பார்ப்பை அவங்க பூர்த்தி செய்யலைன்னா கூட சரி, நம்மளோட தேவை என்னன்றதை நம்ம கிளியராக இருந்தோம் அப்படின்னா இது எதுவுமே நம்மளோட வந்து மென்டல் இதை வந்து அஃபெக்ட் பண்ணாது, எமோஷ்னல் ஸ்டெபிலிட்டியை அஃபெக்ட் பண்ணாது. ஸோ நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம எல்லாருமே வந்து கடவுளுக்கு உரியவர்கள். அவர் தான் நம்மளுடைய இரட்சகராகவும் அவர் தான் நம்மளுடைய அதிபதியாகவும் வந்து இருக்கார். ஸோ இதை வந்து நம்ம நினைக்கிறப்பயே நம்மளோட மனசு வந்து அமைதியடைஞ்சிரும். தொடர்ந்து இதை நினச்சிக்கிட்டே இருக்கிறப்போ மற்ற விஷயங்களோ, நம்ம மற்ற சூழ்நிலைகளோ, மற்ற மனிதர்களோ, அவங்களோட ரிலேஷன்ஷிப் நம்மக்கிட்ட எப்படி இருக்கோ, இது எதுவுமே நம்மளை வந்து அஃபெக்ட் பண்ணவே பண்ணாது. ஸோ நம்மளோட மனசு வந்து அமைதியாயிரும் இந்த ஒரு தாட்லேயே. ஸோ இந்த எண்ணம், நம்ம கடவுளுக்கு உரியவர்கள் அப்படின்ற எண்ணம் வந்து அது அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான மற்றும் அவ்வளோ ஒரு அழகான ஒரு வாக்கியமாக அது வந்து இருக்குது. ஸோ இதோட பவருக்கு வந்து மற்ற நம்ம எந்த இதையுமே வந்து கம்பேரே பண்ண முடியாது. அதே மாதிரி இதை வந்து நம்ம மெஷர் பண்ணியும் வந்து பார்க்க முடியாது. ஸோ இதை விட ஒரு சிறந்த பிலாங்கிங்காக நீங்கள் வந்து யாரையுமே வந்து நான் வந்து இவங்களுக்கு உரியவங்க அப்படின்னு சொல்கிறதுல வேறு எந்த நபரையுமே நீங்கள் வந்து ரீப்ளேஸ் பண்ணி வந்து பார்க்கவே முடியாது, அது கடவுளை தவிர. சூரா 2 வசனம் 156. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு கஷ்டம் ஏற்படுறப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து கடவுளுக்குரியவர்கள், நாங்கள் வந்து அவர்கிட்ட தான் நாங்கள் வந்து திரும்ப போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜோசப் மற்றும் ஆப்ரஹாமோட எக்ஸாம்பிளை வந்து நம்ம Quran இல் வந்து பார்க்குறோம். இவங்க வந்து கடவுளுக்குரியவர்கள் அப்படின்றதுல வந்து அதில் வந்து அவங்க ரொம்ப ஈடுபாடாக, அதில் வந்து அவங்க ரொம்ப அன்பாக வந்து அவங்க வந்து இருந்திருக்காங்க, ரொம்ப விருப்பத்தோடு அவங்க வந்து இருந்திருக்காங்க. சூரா 12 வசனம் 101, அதில் வந்து ஜோசப் சொல்கிறாரு, என்னுடைய இரட்சகரே, நீங்கள் வந்து எனக்கு அரசாட்சியை வந்து கொடுத்துருக்கீங்க. அதே மாதிரி கனவுகளை வந்து இன்டர்பிரேட், அதை வந்து அதோட அர்த்தத்தை புரியக்கூடிய இதை வந்து எனக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்க. நீங்கள் தான் வந்து வானங்கள் மற்றும் பூமியோட ஆரம்ப கர்த்தா வந்து நீங்கள் தான், நீங்கள் தான் என்னோடய இரட்சகர் மற்றும் எஜமானர். இந்த வாழ்வையிலையும் சரி மறு உலகத்துலேயும் சரி என்னை வந்து சப்மிட்டராக வந்து மரணிக்க வைங்க. அதே மாதிரி நன்னெறியாளர்களை ஒருத்தராக என்னை வந்து கணக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜோசப் வந்து கேட்குறாரு. அதே மாதிரி ஆப்ரஹாம் வந்து சொல்கிறாரு, சூரா 26 வசனம் 77லேருந்து 82ல், ஸோ அந்த மக்களுக்கு அகேன்ஸ்டாக நான் வந்து இருக்கேன். நான் வந்து இந்த பிரபஞ்சத்தோட ரட்சகருக்கு மட்டும்தான் வந்து என்னை முழுசாக நான் வந்து அடிபணிகிறேன், என்னை வந்து நான் டிவோட் பண்ணிக்கிறேன். என்னை படைத்த ஒருத்தர் மற்றும் எனக்கு வந்து வழிகாட்டக்கூடிய அந்த ஒருத்தர், எனக்கு வந்து உணவளிக்கும் ஒருத்தர், அதே மாதிரி எனக்கு வந்து நீர் கொடுக்கும் ஒருத்தர், அதே மாதிரி நான் வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கிறப்போ என்னை வந்து குணமாக்குபவர் யார் அப்படின்னா அவர் ரட்சகர் மட்டும்தான். ஸோ என்னை மரணத்தில் ஆழ்த்தி அதே மாதிரி என்னை மரணத்திலிருந்து திரும்ப உயிர்ப்பிக்கக்கூடிய ஒருவர். ஸோ தீர்ப்பு நாள் அன்னைக்கு என்னுடைய பாவங்களை வந்து மன்னிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நம்பிக்கையோடு எதிர்பார்க்கக்கூடிய ஒருத்தருக்கு தான் நான் வந்து உரியவனாக இருக்கேன் அப்படின்னு வந்து ஆப்ரஹாம் வந்து சொல்கிறாரு. ஸோ Quran இல் வந்து எல்லாமே சரி, எல்லாரும் சரி, எல்லாமே வந்து கடவுளுக்கு தான் உரியது அப்படின்றத வந்து Allah நம்மளுக்கு தொடர்ந்து ரிமைண்ட் பண்ணிக்கிட்டே வந்து இருக்காங்க. அதே மாதிரி Allah வோட ஆட்ரிபியூட்ஸை சொல்கிறப்பையும் வந்து தன்மைகள் சொல்கிறப்பையும் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரியான நினைவூட்டல் வந்து தொடர்ந்து வந்து வந்துக்கிட்டே தான் நம்மளுக்கு வந்து இருக்குது. ஸோ இந்த சில வசனங்கள்ல வந்து படிக்கிறப்போ ஒரு நம்பிக்கையாளருக்கு அளவிட முடியாத ஒரு அமைதியும் அதே மாதிரி Allah வை வந்து புகழக்கூடிய ஒரு வாய்ப்பும் வந்து கிடைக்கிது. ஸோ நம்மளோட பிரபஞ்சத்தோட ரட்சகரை தவிர நம்ம யாருக்கு உரியவங்க அப்படின்னு நினைக்கிறதுக்கு வந்து சிறந்தவங்களாக இங்கே வந்து வேறு யாருமே கிடையாது. வந்து கடவுளுக்கு தான், நம்ம கடவுளுக்குரியவங்க. அதை விட ஒரு பெட்டர் தாட் வந்து இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவர் யாரெல்லாம் நாடுறாரோ அவங்க எல்லாத்தையும் அவர் வந்து மன்னிக்கிறாரு. அதே மாதிரி அவர் யாரை தண்டிக்கணும்னு நினைக்கிறாரோ அவங்கள வந்து அவர் தண்டிக்கிறாரு. ஏன்னா நம்மளுடைய ரட்சகர் வந்து எல்லாம் வல்லவராக இருக்கார். எல்லா விஷயங்களையுமே வந்து நம்மளோட ரட்சகர் தான் வந்து கண்ட்ரோல் பண்ணுறாரு. அவர் யாரை நாடுறாரோ அவங்கள மன்னிக்கிறாரு. யாரை வந்து அவர் தண்டிக்கணும்னு நினைக்கிறாரோ அவங்கள வந்து அவர் தண்டிக்கிறார். நம்மளோட ரட்சகர் தான் வந்து மன்னிக்கக்கூடியவராக இருக்கார். அவர் தான் மிக்க கருணையாளராக வந்து இருக்கார். நம்மளோட ரட்சகர் தான் வந்து எல்லா சக்தியும் உடையவராக இருக்கார். எந்த தேவையும் இல்லாதவராக இருக்கார். புகழுக்குரியவராக இருக்கார். நம்மளை பாதுகாக்கக்கூடியவராக வந்து அவர் மட்டும்தான் இருக்கார். எல்லாம் அறிந்தவராக அவர் மட்டும்தான் இருக்கார். ஞானமிக்கவர். ஒரு இரட்சகராகவும் ஒரு எஜமானராகவும் கடவுள் எனக்கு போதுமானவர். அவர் நாடுறது எல்லாத்தையும் அவர் வந்து படைக்கிறாரு. அவர் தான் வாழ்வையும் மரணத்தையும் கட்டுப்படுத்துகின்றார்.
ஸோ கடவுளை தவிர உங்களுக்கு ரட்சகரோ எஜமானரோ வேறு யாருமே கிடையாது. கடவுளோட ப்ராமிஸ் மட்டும்தான், சத்தியம் மட்டும்தான் வந்து உண்மையானது. ஆனால் வந்து நிறையா மக்கள் அதை அறியறதில்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த உலகத்தில் யார் வந்து Allah வை வந்து உணராமல் Allah வுக்கு சப்மிட் பண்ணுறதுக்கு வந்து தவறிடுறாங்களோ அவங்க வந்து மற்ற ஏதோ ஒரு நபர், மற்ற ஏதோ ஒரு நபரையோ இல்லை வேறு ஒரு ஐடியாலஜியோ அவங்க வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. இது எல்லாமே வந்து எதுக்காக அவங்க வந்து ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா, அதோட பேஸ் லைன் பார்த்தோம் அப்படின்னா ஏதோ ஒன்றுக்கு அவங்க சார்ந்தவங்களா உரியவங்களா இருக்கணும் அப்படின்றத அவங்களோட இதுபடி அவங்க சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிறதுக்காக தான் இதை வந்து அவங்க பார்க்குறாங்க. ஸோ அவங்களோட தாட் படி அது வந்து அவங்களுக்கு ஒரு ரெக்கக்னிஷனையும் அவங்களுக்கு வந்து ஒரு எமோஷ்னல் ஸ்டெபிலிட்டியும் அவங்களுக்கு வந்து அது கொடுக்குது. ஆனால் அவங்க எதை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா இணை தெய்வங்களை தான் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. இது எல்லாமே வந்து மாயை தானே தவிர வேறு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. சூரா 10 வசனம் 66. ஸோ வானங்கள் மற்றும் பூமியில் இருக்கிற எல்லாமே வந்து நம்ம இரட்சகருக்கு தான் வந்து உரியவங்க. ஸோ யார் வந்து இணை தெய்வ வழிபாடு வந்து யார் செய்கிறாங்களோ, யார் கடவுளுக்கு பதிலாக இணைகளை வந்து அமைச்சுக்கிறாங்களோ அவங்க ஆக்சுவலாக வந்து எதையுமே ஃபாலோ பண்ணவே இல்லை. ஏன்னா அப்படின்ற ஒன்றே கிடையவே கிடையாது. அப்புறம் எப்படி அவங்க ஃபாலோ பண்ண முடியும்? ஆனால் அவங்க தான் வந்து நம்ம எதையோ ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு வந்து நினச்சிக்கிறாங்க. அவங்க வந்து யூகிக்க மட்டும்தான் செய்கிறாங்க அப்படின்னு வந்து சூரா 10 வசனம் 66 சொல்கிறாங்க. சூரா 39 வசனம் 36 கடவுள் வந்து அவருடைய அடியார்களுக்கு கடவுள் போதுமானவர் அல்லவா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ அவங்க வந்து அமைச்சுக்கிற ஐடல்ஸை வச்சு அவங்க வந்து உங்களை வந்து பயமுறுத்துகிறாங்க. யாரெல்லாம் வந்து கடவுள் வந்து வழிகேட்டில் நாடி இருக்காரோ அவங்க எல்லாத்தையும் வந்து யாருனாலையும் கைட் பண்ணவே முடியாது அப்படின்றத நம்ம வந்து இந்த வசனத்தில் வந்து பார்க்குறோம். ஸோ இந்த நம்ப மறுப்பவர்கள் மற்றும் நயவஞ்சகர்கள் வந்து அவங்கள வந்து அப்ரூவல் அடிக்ட்ஸ் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது அவங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறத வந்து அவங்க தொடர்ந்து வந்து ஏதோ ஒரு பொய்யான ஒரு விஷயத்துக்காக, ஒரு அட்டென்ஷனுக்காக, மற்ற மக்கள்கிட்ட இருந்து அட்டென்ஷனுக்காக, இல்லை வந்து அவங்க இருக்கக்கூடிய சமூகத்தில் அவங்கள அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக, அவங்களுக்கு வந்து அவங்க கொஞ்சம் ஃபேமஸ் ஆகணுன்றதுக்காக, இல்லை அவங்களுக்கு வந்து ஒரு புகழ்ச்சி வரணும் அப்படின்றதுக்காக தான் வந்து அவங்க இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அவங்க செய்கிறாங்க. ஏன் அப்படின்னா அவங்க வந்து Allah வை மட்டும் வழிபடுறதுல அவங்க வந்து அதை வந்து அவங்க டிஸ்கார்ட் பண்ணிட்டாங்க. அது ஸோ 24/7 அவங்க வந்து அவங்க மற்ற மக்களோட அட்டென்ஷனையும் அவங்கக்கிட்ட இருந்த அப்ரூவலையும் தான் அந்த மக்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்களே தவிர, அவங்க Allah என்ன சொல்லியிருக்காங்க அதை வந்து அவங்க வந்து நிவர்த்தி செய்யணும்னு அவங்க வந்து நினைக்கவே கிடையாது. ஸோ நம்ம வாழ்க்கையில் டெய்லி வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாமே வந்து இருக்க தான் செய்யும். ஏன்னா Allah நம்மளை கண்டிப்பாக வந்து சோதிப்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் வந்து இதில் ரொம்ப சிறந்த விஷயமா என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால், சிறந்த விஷயம் மற்றும் நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய பிளெஸ்ஸிங்காக என்ன இருக்குது அப்படின்னா, நம்ம Allah வுக்கு உரியவங்க அப்படின்றத நம்ம வந்து அறிஞ்சுக்கிறதே நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்காக வந்து இருக்குது. அதே மாதிரி நம்ம அவர்கிட்ட தான் திரும்ப போகிறோம் அப்படின்றது வந்து இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் வந்து பிரச்சனை வர்றப்போ, இல்லை டெய்லி நம்மளுக்கு வந்து ஒரு இது ஏதோ ஒரு இது நம்மளோட மனசை வந்து நம்மளுக்கு வந்து சஞ்சலப்படுத்துகிறப்போ, நம்ம வந்து கண்ணை மூடி நம்ம வந்து கடவுளுக்குரியவங்க, இந்த வாழ்க்கை வந்து ஒன்றுமே கிடையாது அப்படின்றத ஒரு நிமிஷம் நம்ம வந்து சொல்லி பார்த்தோம் அப்படின்னாலே, சொன்னோன்னாலே நம்ம மனசு வந்து உடனே வந்து அமைதி அடைஞ்சிரும். ஸோ அவங்களோட ஃபாலோவர்ஸ் கிட்ட பேசும்போது ஜீசஸ் வந்து சொல்கிறாரு, நீங்கள் வந்து இந்த உலகத்திற்கு உரியவங்களாக நீங்கள் வந்து இருந்தீங்க அப்படின்னா இந்த உலகம் வந்து உங்களை நேசிக்கும். ஆனால் நீங்கள் இங்கே சார்ந்தவங்க வந்து கிடையாது. இந்த உலக மக்கள் வந்து உங்களை வெறுப்பாங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து என்னைய சார்ந்தவங்களாக நீங்கள் வந்து இருக்கீங்க. அவங்களுக்கு வந்து தெரியாது நான் வந்து கடவுளால் அனுப்பப்பட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு. ஜானில் 15 18 18 21 ரெண்டு வசனத்துலேயும் வந்து இது சொல்லப்படுது. ஸோ ஆப்வியஸாக ஜீசஸ் வந்து அவரோட ஃபாலோவர்ஸ் கிட்ட என்னைய வழிபடுங்கன்னு அவர் வந்து சொல்லவே கிடையாது. இந்த வசனத்தில் வந்து பிலாங் டு மீ அப்படின்றது வந்து வருது. நீங்கள் வந்து எனக்குரியவர்கள் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து கடவுளை வழிபடுறீங்க, கடவுளை மட்டும் வழிபடுறீங்க அப்படின்றது தான் அவர் வந்து அப்படி சொல்கிறார். கடவுளோட கட்டளைகளை வந்து ஃபாலோ பண்ணுறது, அதே மாதிரி அவரோட மெசஞ்சர்ஸையும் ப்ராஃபிட்ஸையும் அவங்களுக்கு வந்து அடிபணிகிறது, இது எல்லாத்தையும் தான் அவர் வந்து அங்கே வந்து மீன் பண்ணுறாரு. ஸோ இது மட்டும் இல்லாமல் அடுத்த வாக்கியத்துலேயே வந்து என்ன சொல்லப்படுது அப்படின்னா, கடவுள் தான் என்னை அனுப்பிச்சாரு அப்படின்றது அவங்களுக்கு தெரியாது அப்படின்னு வந்து ஜீசஸ் சொல்கிறாரு. ஸோ ஆப்வியஸாக Allah வோட வழிகாட்டலுக்கு இணங்க தான் வந்து ஜீசஸ் வந்து அவரோட செயல்கள் வந்து இது பண்ணியிருக்காரு. ஸோ இந்த உலக வாழ்க்கை வந்து அதாவது இந்த உலகமானது யாரை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறோம், இல்லை யார் மேலே அன்பு செலுத்தும் அப்படின்னு பார்த்தோன்னா, இங்கே உரியவர்களுக்குள்ளே தான் அது வந்து அன்பு செலுத்தும். அதே மாதிரி இங்கே உரியவங்களுக்கா இந்த உலகம் சார்ந்தவர்களாக நம்ம எப்போ ஆவோம் அப்படின்னா, எப்போ நீங்கள் வந்து Allah வை மட்டும் வழிபடக்கூடாது அப்படின்றத முடிவெடுக்கிறாங்களோ, எந்த மக்கள் முடிவெடுத்திருக்காங்களோ அவங்க தான் வந்து இந்த உலகம் சார்ந்தவங்களாக அவங்க வந்து ஆவாங்க. ஸோ ஏன் அப்படின்னா இந்த உலகம் வந்து யாரோட கிங்டமாக இருக்குது அப்படின்னா ஷைத்தானோட கிங்டமாக இது வந்து இருக்குது. ஸோ இந்த உலகத்திற்கு உரியவர்கள் அப்படின்னு வந்து ஆனாங்க அப்படின்னா அதாவது ஷைத்தானோட ராஜ்யத்துக்கு உரியவங்க அப்படின்றது தான் அங்கே வந்து அர்த்தமாகும். ஸோ அவங்கள மட்டும்தான் வந்து இந்த உலகம் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி அவங்களுக்கு தான் வந்து நம்ம இந்த உலகம் சார்ந்தவங்க அப்படின்ற வந்து எண்ணம் வந்து இருக்கும். ஸோ இதுக்கு வந்து எதிர்மறையாக நம்பிக்கையாளர்கள் வந்து என்றைக்குமே வந்து அவங்க யாரை சார்ந்தவங்க, யாருக்குரியவங்க, நம்ம எங்கே போகிறோம் அப்படின்றத வந்து மறக்கவே வந்து கூடாது. ஸோ இது வந்து இந்த நாலேஜே நம்ம Allah வுக்கு உரியவங்க, நம்ம Allah கிட்ட தான் திரும்ப போகிறோம் அப்படின்ற அந்த எண்ணம், அந்த அவேர்னஸ்ஸே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மன அமைதியையும் அதே மாதிரி ஒரு கண்டென்ட்மெண்ட்டையும் ஒரு திருப்தியையும் நம்மளுக்கு வந்து அதை கொடுக்க போகுது. சூரா 16 வசனம் 52. ஸோ வானங்கள் மற்றும் பூமியில் உள்ளது எல்லாமே வந்து அவருடைய இரட்சகருக்குரியது அப்படின்னு வந்து அவருக்குரியது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதனால் இந்த மார்க்கம் வந்து முழுசாக அவருக்கு மட்டும்தான் வந்து டிவோட் பண்ணப்பட்டதாக வந்து இருக்கணும். ஸோ கடவுள் அன்றி வேறு எதை நீங்கள் வந்து வழிபடுவீர்களா அப்படின்னு வந்து சூரா 16 வசனம் 52 வந்து கேட்குறாங்க. சூரா 21 வசனம் 35. எல்லா ஆன்மாவும் வந்து கண்டிப்பாக மரணத்தை சுவைச்சே தீரும். ஸோ சோதனைக்கு அப்புறமா எல்லா ஆன்மாவும் கண்டிப்பாக வந்து சோதிக்கப்படும். அதை வந்து கஷ்டத்தை கொடுத்தும் எல்லாம் சோதிப்பாங்க, செல்வத்தை கொடுத்தும் வந்து சோதிப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் சோதனைக்கு அப்புறம் நம்மளுக்கு வந்து மரணம் ஏற்படும். எல்லா ஆன்மாவும் அதை வந்து சுவைச்சு தான் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி உங்களோட அல்டிமேட் ரிட்டர்ன் வந்து என்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு நல்லா சொல்லி இந்த வசனத்தை வந்து முடிக்கிறாங்க. ஸோ நம்ம கடவுளுக்கு உரியவர்கள் அப்படின்றதுல வந்து நம்ம வந்து எப்போவுமே வந்து நம்ம மனசில் வச்சுக்கிட்டு நம்ம இன்ஷா Allah நம்மளோட மென்டல் இதை வந்து நம்ம வந்து மென்டல் ஸ்டெபிலிட்டி வந்து நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிக்கணும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஆர்டிக்கிளோட ஆத்தர் பேர் வந்து பிரதர் டவுக்லஸ்.